சரி, அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருக்குது, நான் நல்லா படிக்கிறேன், நான் ரிசல்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆனால் என்னோட பேரண்ட்ஸ் இன்னும் அதிகமாக படிக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குன்னா, நான் ஒரு 80 மார்க் வாங்குறேன், நான் இல்லை 80 மார்க்ஸ் பத்தாது, 100 மார்க் தான் வாங்கணும்னா என்னால் முடியல. ஆனால் அவங்க எப்போவுமே அதே எக்ஸ்பெக்டேஷன் ஓடவே இருக்காங்களே, அதை என்ன பண்ணுறது?
அது எல்லாருமே விரும்புகிறாங்க, எல்லாருமே. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய குழந்தை இன்னும் அடுத்த லெவலுக்கு போக முடியும்னு சொல்லுவாங்க. அது போக முடியும். நாம் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிடுறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒலிம்பிக்கில் போகிறவர் வச்சுங்க, ஒலிம்பிக்கில் அந்த ஓடுறவர் வந்து 10 செகண்டுக்குள்ளே ஓடணும், ரீச் ஆகணும்னு நினைக்கிறாரு. He puts 100% efficiency and is reaching it. அவர் 10 செகண்டில் ஓடின உடனே he feels so comfortable, so happy. ஆனால் அவருடைய கோச் என்ன பண்ணுறாரு, 10 செகண்டு கிடையாது, 9 செகண்டில் ஓடி தான் தீரணுன்றார். ஸோ ஏன்னா அவர் அந்த எய்மை பார்க்குறாரு. இவர் 10 செகண்டில் ஓடினவங்க ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் 9 செகண்டுக்கு வந்தால் மட்டும்தான் அவர் மெடல் வாங்க முடியுன்றத கோச்சுக்கு தெரியும் பொழுது அவர் இன்னும் புஷ் பண்ணுறார். ஸோ அதனால் நாம் ஒரு 80 வாங்கிட்டோம் இல்லை, அடுத்து we'll have a target with our own target. அவங்களுக்காக வேண்டாம், 80 வாங்கணும், 85க்கு ட்ரை பண்ணுவோம், 85 முடியும் போது 90க்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நாமளே நம்மளோட டார்கெட்டை வைக்கணும். அது இதுலேயும் அந்த மாதிரி டார்கெட் வச்சுன்னா உங்களுக்கு காம்படிட்டர் நீங்கள் தான் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதையும் அவங்க பெரியவங்களுக்கு தெரியும். எல்லாமே ரிசல்ட் வரும்பொழுது தெரிய ஆரம்பிச்சிடும். அடுத்த தடவை நீங்கள் ஒர்க் பண்ணுறது 80லேருந்து 90 வந்திருக்காங்கன்னா புரிஞ்சுப்பாங்க. எல்லாமே ப்ரூஃப் வந்து the result, அந்த ரிசல்ட்டுக்கு நாம் எடுத்துக்கணும். அதனால அவங்களும் நம்ம நன்மைக்கு தான் சொல்லுகிறார்கள். ஏன்னா அந்த ஊக்கம் இல்லைன்னா you will get satisfied with 80. So அந்த அந்த கான்செப்டை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். இவர்கள் என்னுடைய நன்மைக்காகத்தான் சொல்லுகிறார்கள்ன்றது ஒரே ஒரு உள்ள வச்சுக்கிட்டு சொல்கிற விதங்கள் வேணால் மாறுபடலாம், ஆனால் என்னுடைய நன்மைக்காகத்தான் அப்படின்னு உணர்ந்துட்டோன்னா கண்டிப்பாக நம்ம அதில் ப்ரொசீட் பண்ண ஆரம்பிப்போம்.
இப்போது ஒரு சேலஞ்ச் இருக்குது எனக்கு. நான் வந்து இன்ஸ்டாகிராம் பார்க்குறேன், ஃபேஸ்புக் பார்க்குறேன். அங்கே வந்து எல்லாரும் ரீல்ஸ் போடுறாங்க, ஸ்டோரி போடுறாங்க. ஆனால் எனக்கு தோணுது, மேபி நான் வந்து இதெல்லாம் பண்ணலைன்னா நான் வந்து விட்டு போயிடுமோ, நான் வந்து இந்த சொசைட்டியில் வந்து க்ரோத்தாக இருக்காதோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. இதை நான் எப்படி வந்து எதிர்கொள்ளுறது?
பொதுவாக இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்க எல்லாருமே வந்து மற்றவர்கள் பார்வையில் நாம் மரியாதை மிக்கவர்களாக, சிறந்தவர்களாக, அதாவது புகழ் பெற்றவர்களாக காண்பிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த அந்த ஒரு ஃபார்முலா தான் இந்த செல்ஃபி ஃபோட்டோஸ்.
முதல்லலாம் அந்த காலத்தில் இன்னொருத்தர் ஃபோட்டோ எடுப்பாங்க, இப்போ செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. செல்ஃபி ஃபோட்டோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரோட்டில் போய்கிட்டே இருக்கிறேன், அங்கே ஒரு புது கார், நல்ல கார் இருக்குது, இல்லை ஷோரூமில் அந்த வச்சுருக்காங்க காரு, காராண்ட போய் நான் காரு பக்கத்தில் நின்றுட்டு நான் ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஸோ அதை எடுத்து என்னோடய பிக்சரில் இதில் போடுறேன். என்னோடய ஐடியா என்னென்னா, காரு பின்னால் நான் எடுத்தனால எல்லாரும் நான் தான் கார் ஓனர்னு நினச்சிப்பாங்க, அதுக்காக எனக்கு ஒரு ஸ்பெஷலாக மரியாதை கொடுப்பாங்க, அதனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்னோடய இமேஜ் இன்க்ரீஸ் ஆகுன்றோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது இன்க்ரீஸ் ஆகுமா? சரி, அப்படியே இன்க்ரீஸ் ஆனாலும் அது உண்மையா? அதை யோசிக்கணும். I am not the owner of the car. யாரோட கார் முன்னால் நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுனால நான் I cannot become the owner of the car. So நாம் என்ன பண்ணுறோம், இன்னும் அடுத்தவர்கள் என்னை எப்படி பார்க்கிறார்களோ அதை வைத்து தான் என்னுடைய நிலைன்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நான் எப்படி இருக்கிறேனோ அதை வைத்து தான் என்னுடைய நிலை. அதை செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்லுவோம். Respect should not come from how others are seeing. I should know what is my respect. உதாரணத்துக்கு, நான் பொய்யே பேச மாட்டேன், நான் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டேன், இதெல்லாம் என்னோட ஸ்பெஷல் குவாலிட்டிஸாக இருக்கலாம். அதை பேஸ் பண்ணி எனக்குள்ள என்னோட ரெஸ்பெக்ட் இருக்கணும். ஸோ என்னோட ஸ்ட்ரென்த்தை நான் ரியலைஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி எனக்குள்ள எனக்கு மேலேயே செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்துருச்சுன்னா we don't worry about others respect. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா, ஒரு திருமணத்துக்கு போகிறோன்னு வச்சுங்க. திருமணத்தில் எல்லாரும் என்னை பார்த்துட்டு நான் ரொம்ப பெரிய ஆளுன்னு ஒரு ஃபீல் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறேன், I wear very beautiful dress, costly dress. Even இப்போ காரு மண்டபத்துக்கு போகும்போது கூட ஒரு காரில், வாடகை காரில் வந்து இறங்குறேன். இதெல்லாம் பண்ணுறேன் because I want to create that artificial image that everybody should respect me. இந்த எக்ஸ்பெக்டேஷனோட போகிறேன்.
இந்த ஸ்டேட்டஸ்னு இருக்குல்ல, ஸ்டேட்டஸ்னு சொல்கிறோம். நான் வந்து ஒரு ஐஃபோன் வச்சாதான் ஒரு ஸ்டேட்டஸ், நான் வந்து ஒரு நல்ல பிராண்டட் க்ளோத்ஸ் போட்டால் தான் ஸ்டேட்டஸ். If in case நான் வந்து இந்த பிராண்டட் க்ளோத்ஸ் போடல, இல்லை என்னை வந்து நான் வந்து இந்த ஐஃபோன் வச்சுக்கலைன்னா யாருமே என்னை அங்கீகாரமே கொடுக்கறது இல்லையே. நான் ஒரு ஐஃபோன்லேருந்து ஒரு சாம்சங் ஃபோன் வச்சாலே என்ன உங்ககிட்ட ஒரு சாம்சங் ஃபோன் தான் இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு ஐஃபோன் வச்சுக்கிட்டாதான் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும் போது, இந்த சொசைட்டி என்னை அப்படி தான் பார்க்கும் போது, நான் எப்படி வந்து எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, எனக்கு வந்து தெரியும் ஃபோன் வந்து நான் வந்து பேசுறதுக்காக வச்சுருக்கேன், இல்லை கம்யூனிகேஷனுக்காக வச்சுருக்கேன்னு. ஆனால் இது இல்லைன்னா என்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி, ஓ உங்ககிட்ட அது இல்லையா சொல்லிட்டு இருக்கும் போது எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் கம்மி ஆயிடுதே. அப்போ என்ன, because left அவுட்டாக எனக்கு ஃபீல் ஆகுதுன்னா நான் என்ன பண்ணணும்?